வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பசப்புறு பருவரல் என்ற அதிகாரத்தில் உள்ள 8வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பசப்புறு பருவரல், குறள்- 1188. பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார் இல். பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார் இல். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். இவள் பிரிவால் வருத்தி பசலை நிறம் அடைந்தாள் என்ற பழி சொல்வதே அல்லாமல் இவளை காதலர் விட்டு பிரிந்தார் என்று சொல்பவர் இல்லையே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இவள் தன் அழகால் என்ன லாபம் அடைந்தாள் என்று பழி சொல்வார்களே தவிர இவளை விட்டு சிவம் விலகியது என்று யாரும் கூறமாட்டார்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இவள் தன் அழகால் என்ன லாபம் அடைந்தாள் என்று பழி சொல்வார்களே தவிர இவளை விட்டு சிவம் விலகியது என்று யாரும் கூறமாட்டார்கள். ஒரு சிறிய விளக்கம். இந்த உடல் உயிரோடு இருக்கும்போதே ஆன்ம லாபம் அடைய வேண்டும். உடலை விட்டு உயிர் நீங்காமல் இருக்க மரணமில்லா பெருவாழ்வு என்கிற ஆன்ம லாபத்தை அடைதல் வேண்டும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.